மா, ஒரு சட்டுன்னு செய்கிற மாதிரி டேஸ்ட்டாக பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும்.
ஆ ஆ
ஒரு தோசை ஏதாவது இருக்கா?
சூப்பராக செஞ்சிடலாம். டக்குன்னு செய்கிறது தானே.
என்ன செய்யலாம்?
ஒரு அவல் வச்சு ஒரு ஆரி மாவு வச்சு இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு தோ பன் தோசை தான் செய்ய போகிறோம்.
ம்.
அதுவும் இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வேறு. சரி, காலையிலேயே நம்ம வந்து இந்த தோசை செஞ்சுட்டு சாமிக்கு வந்து பிரசாதமாக வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு அருமையான சூப்பரான ஒரு ஹெல்த்தியான இன்றைக்கி வந்து ஒரு பன் தோசை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அவல் ஆரிய மாவு வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஃபேன் கேக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த கப்பில் வந்து அரை கப்பு அவல் எடுத்துக்கிட்டேன். அவல் வந்து ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. கேழ்வரகு மாவு வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இது மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். கேழ்வரகு மாவு எடுத்து அதே கப்பில் அரை கப்பு வந்து வெல்லம் அதையே சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இதே கப்பில் அரை கப்பு வந்து அவல் ஊற வச்சு இல்லையா, அந்த அவலை வந்து சேர்த்துக்கலாம். இதில் இந்த தண்ணியோடு சேர்த்துக்கிறேன். ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சிக்க போகிறோம், அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ஏற்கனவே வந்து நம்ம அவல் தண்ணி சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி பார்த்துட்டு நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து ஒரு சிட்டிக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம ஊற்றும் போது இப்படி கட்டிப்படாமல் நைஸாக மாவு வந்து நல்லா கரண்டிலேருந்து இறங்கணும். பாருங்கள், இது கரெக்டான பக்குவம். கல் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ லேசாக எண்ணெய் தடவிட்டு நான் வந்து நெய் தடவி இருக்கிறேன். நீங்கள் எண்ணெயும் தடவலாம், நெய்யும் தடவலாம், நம்ம விருப்பம் தான் அது. நம்ம கலந்து வச்சுக்கிற அந்த மாவை வந்து ஊற்றிக்கலாம். அதில் சென்டரில் மட்டும் லைட்டாக இப்படி பண்ணிவிடுங்க, ரொம்ப வந்து பண்ண வேணாம். ஓரளவுக்கு கனமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஸ்டவ் வந்து மீடியமாக வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மூடியை எடுத்துட்டு நம்ம மேலே வந்து நெய் தடவிக்கலாம்.
பாருங்கள், நெய் ஃபுல்லாக வந்து தடவிட்டேன் நான். தடவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். மூடி எடுத்துட்டு நம்ம இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். சைட்லெல்லாம் லேசாக வந்து இந்த நெய் அப்படி தடவிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் போட்டு செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் சூப்பராக வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், ஒரு அருமையான ராகி மாவு வச்சு பன் தோசை செஞ்சுட்டோம். ஒரு சத்தான தோசை இது. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப சத்து கிடைக்கும், எலும்புக்கும் உறுதி கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வாழைப்பழம் வெல்லம்லாம் சேர்த்ததுனால ரொம்பவே வந்து உடம்புக்கு சத்து கிடைக்கும். பாருங்கள், அப்படியே பூ மாதிரி அப்படியே எடுக்கும் போதே எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ரொம்ப அருமையான தோசை. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சத்தான தோ தோசை வந்து செஞ்சு பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.